சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயம், காசாவில் உள்ள உதவி பணியாளர்களை இஸ்ரேல் பாதுகாக்க வேண்டும் பிளிங்கன், ஈரானிலிருந்து ஏவுகணைகளுடன் ரஷ்யா வந்த சரக்கு கப்பல் வெளியான ஆதாரங்கள், உக்ரைனில் உதவி வாகனங்களை குறிவைத்து தாக்கிய ரஷ்யா, மூன்று செஞ்சிலுவை சங்க ஊழியர்கள் பலி, உக்ரைனுக்கு பிரித்தானியா அளித்துள்ள அனுமதி, எச்சரிக்கையில் ரஷ்ய நகரங்கள், இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். மத்திய காசாவில் இடம்பெயர்ந்த பலஸ்தீனியர்களுக்கு அடைக்கலம் கொடுக்கும் பள்ளி மீது இஸ்ரேலிய தாக்குதலில் ஆறு யுஎன்ஆர்டபிள்யூஏ ஊழியர்கள் கொல்லப்பட்டதை அடுத்து மனிதாபிமான ஊழியர்களின் பாதுகாப்புக்கு அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் அழைப்பு விடுத்துள்ளார். மனிதாபிமான தளங்கள் பாதுகாக்கப்படுவதை நாங்கள் பார்க்க வேண்டும். அது இஸ்ரேலுடன் நாங்கள் தொடர்ந்து வளர்ந்து வருகிறோம். இவ்வாறு போலந்துக்கு விஜயம் செய்த போது செய்தியாளர்களிடம் ஆண்டனி பிளிங்கன் கூறினார். அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய அமெரிக்கா ஆதரவுடன் போர் நிறுத்தமே சிறந்த வழியாகும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஹமாஸ் மறைந்திருப்பதையும் கையகப்படுத்துவதையும் மற்றபடி இந்த தளங்களில் இருந்து அதன் செயல்பாடுகளை நடத்துவதையும் நாங்கள் தொடர்ந்து கவனித்து வருகிறோம் என்று அவர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய படைகள் சமீபத்திய மாதங்களில் இதுபோன்ற பல பள்ளிகளை தாக்கி ஹமாஸ் இந்த இடங்களில் இருந்து செயல்படுவதாகவும் பொதுமக்கள் மத்தியில் மறைந்திருப்பதாகவும் கூறினார். ஆனால் இஸ்ரேலிய கூற்றுக்கள் பெரும்பாலும் ஆதாரத்தால் ஆதரிக்கப்படவில்லை. இந்நிலையில் ஆர்வலர்கள் இஸ்ரேல் குடியிருப்பு கட்டடங்கள், பள்ளிகள், பல்கலைக்கழகங்கள் மற்றும் மருத்துவமனைகள் போன்ற சிவிலியன் உள்கட்டமைப்புகளை குறிவைத்ததாக குற்றம் சாட்டியுள்ளனர். வெஸ்ட் பேங்க் பகுதியில் வாகன மோதல் தாக்குதலில் இருபத்தி நான்கு வயதான இந்திய வம்சாவளி இஸ்ரேலிய வீரர் கொல்லப்பட்டுள்ளார். வியாழக்கிழமை வெஸ்ட் பேங்கின் பெய்டல் குடியேற்றத்திற்கு அருகில் நடந்த வாகன மோதல் தாக்குதலில் இருபத்தி நான்கு வயதான இந்திய வம்சாவளி இஸ்ரேலிய வீரர் கொல்லப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கொல்லப்பட்ட ராணுவ அதிகாரியான சார்ஜென்ட் ஜெரி கிதியோன் ஹங்கல் நோவ் ஹகலில் பகுதியில் வசித்து வருவதுடன் அவர் ஒரு படைப்பிரிவின் வீரர் என்றும் இஸ்ரேலிய ராணுவம் தகவல் தெரிவித்துள்ளது. கொல்லப்பட்ட கிதியோன் ஹங்கல் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இந்தியாவின் வடகிழக்கு பகுதியில் இருந்து இஸ்ரேலுக்கு குடியேறியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் பிடிஐ செய்தி நிறுவனத்திடம் சமூக உறுப்பினர் வழங்கிய தகவலில் அசாப் சந்திப்புக்கு அருகே புதன்கிழமை இளம் உயிர் பிரிந்த செய்தி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்ததாக தெரிவித்துள்ளார். சம்பந்தப்பட்ட இடத்தில் கிடைத்த காட்சிகளில் பலஸ்தீன உரிமம் பெற்ற லொரியொன்று பேருந்து நிறுத்தத்திற்கு அருகில் உள்ள இஸ்ரேலிய பாதுகாப்பு படையின் காவல் போஸ்ட்களுக்குள் நுழைவதை பார்க்க முடிகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரான் ரஷ்யாவிற்கு ஆயுதங்கள் அனுப்பப்போவதாக பல செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருந்தன. இதனை உறுதி செய்யும் வகையில் ஈரான் தனது ஏவுகணைகளை ரஷ்யாவுக்கு அனுப்பியதை தெளிவுபடுத்தும் புதிய செயற்கைக்கோள் படங்கள் வெளியாகியுள்ளன. இந்த ஏவுகணைகள் உக்ரைனில் தாக்குதல் நடத்த பயன்படலாம் என்று அமெரிக்கா மற்றும் அதன் ஐரோப்பிய கூட்டாளிகள் தெரிவித்துள்ளன. ஈரான் மற்றும் ரஷ்யா இடையேயான பாதுகாப்பு கூட்டாண்மை வளர்ச்சி அடைந்து வருவதை காட்டும் இந்த செயல்பாடு உக்ரைனில் நடக்கும் போரின் மிக பாரிய படிநிலையாக கருதப்படுகிறது. அதற்கு முந்தைய வாரத்தில் இந்த கப்பல் ஈரானின் அமிராபாத் துறைமுகத்தில் இருந்தது. ஈரான் ரஷ்யா இடையேயான இதுபோன்ற சரக்கு பரிமாற்றங்கள் கஸ்பியன் கடல் வழியாக சீராக நடைபெறுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த ஒப்பந்தத்தின் முக்கிய பகுதியாக ஃபாத் முன்னூற்றி அறுபது வகை குறுகிய தூர ஏவுகணைகள் ரஷ்யாவுக்கு அனுப்பப்பட்டுள்ளன. இவை எழுபத்தி ஐந்து மைல் வரை செல்லும் திறன் கொண்டவை. மேலும் முன்னூற்றி முப்பது பவுண்ட் எடையுள்ள வெடிகுண்டுகளை உட்படுத்தி தாக்குதல் நடத்த முடியும். இந்த ஏவுகணைகள் உக்ரைனுக்கு மிக பாரிய ஆபத்தை உருவாக்குகின்றன. எந்த அளவுக்கு ஏவுகணைகள் அனுப்பப்பட்டன என்பது இன்னும் தெளிவாக தெரியவில்லை. இருப்பினும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இறுதிக்குள் ஈரான் ரஷ்யா இடையேயான ஒப்பந்தத்தின் அடிப்படையில் நூற்றுக்கணக்கான ஏவுகணைகள் வழங்கப்படலாம் என்று கணிக்கப்படுகிறது. அமெரிக்க தேசிய பாதுகாப்பு குழுவின் செய்தி தொடர்பாளர் ஜான் கிர்பி ரஷ்யா ஈரானிய ஏவுகணைகளை உக்ரைனில் குறுகிய தூர தாக்குதல்களில் பயன்படுத்தி தனது சொந்த ஏவுகணைகளை நீண்ட தூர தாக்குதலுக்கு சேமிக்கலாம் என்று கூறியுள்ளார். இது ரஷ்யா ஈரான் இடையேயான இராணுவ உறவுகளை ஆழமாக்குவதற்கான இன்னுமொரு உறுதியான நடவடிக்கையாகும். பிரித்தானியா, பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனி ஆகியவை இந்த ஏவுகணை வழங்கல் ஐரோப்பிய பாதுகாப்பிற்கு நேரடி அச்சுறுத்தல் என கண்டித்துள்ளன. அவர்கள் வெளியிட்டுள்ள கூட்டு பிரகடனத்தில் இந்த ஏவுகணைகள் உக்ரைனிய மக்களின் துன்பத்தை அதிகரிப்பதோடு இது ஈரான் ரஷ்யா இடையேயான புதிய படிநிலையாக இருக்கலாம் என்றும் எச்சரித்துள்ளனர். ஈரான் ரஷ்யாவுக்கு ஏவுகணைகள் மட்டுமல்லாமல் ட்ரோன்கள் மற்றும் மற்ற ஆவணங்களையும் வழங்கியுள்ளது. மேலும் வடகொரியாவும் இதேபோல் ரஷ்யாவுக்கு ஏவுகணைகள் மற்றும் இராணுவ உதவிகளை வழங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. ஃபாத் முன்னூற்றி அறுபது ஏவுகணைகளை வழங்குவது ரஷ்யாவின் போருக்கான முன்னெடுப்பின் ஒரு முக்கியமான அத்தியாயமாக அமைந்துள்ளது. இவ்வாறு ஈரான் ரஷ்யாவிற்கு உதவி செய்து அதனை தனது கைக்குள் போட்டு வைப்பதன் மூலம் இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் போரில் களமிறங்கும் நிலையில் நிச்சயம் ரஷ்யா ஈரானுக்கு ஆதரவாக இஸ்ரேலை எதிர்த்து போராட வேண்டும். இதனால் இஸ்ரேலை பழிவாங்க வேண்டும் என இத்தனை நாட்களும் பொறுமை காத்திருக்கும் ஈரானின் திட்டம் மிக சுலபமாக நடந்துவிடும் என்பது ஈரானின் மாஸ்டர் பிளான் ஆகும். கிழக்கு உக்ரைனிய பகுதியில் உதவி வாகனங்கள் மீது ரஷ்யா நடத்திய தாக்குதலில் மூன்று செஞ்சிலுவை சங்க ஊழியர்கள் கொல்லப்பட்டனர். கிழக்கு உக்ரைனில் செஞ்சிலுவை சங்கத்தை சேர்ந்த உக்ரைனிய ஊழியர்கள் குளிர்காலத்தை எதிர்கொள்வதற்காக மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்ட வீடுகளுக்கு மரம் மற்றும் நிலக்கரி துண்டுகளை விநியோகம் செய்து கொண்டு இருந்தபோது இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. செஞ்சிலுவை சங்கத்தின் உதவி வாகனங்களை குறிவைத்து ரஷ்யா நடத்திய இந்த தாக்குதலில் மூன்று செஞ்சிலுவை சங்கத்தை சேர்ந்த அதிகாரிகள் கொல்லப்பட்டனர். மேலும் டொனட்ஸ்க் பிராந்தியத்தில் ரஷ்யா நடத்திய செல் தாக்குதலில் மேலும் இரண்டு செஞ்சிலுவை சங்க ஊழியர்கள் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர்களில் ஒருவரின் நிலைமை மிகவும் மோசமானதாக இருப்பதாகவும் அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். செஞ்சிலுவை சங்கத்தின் வாகனங்கள் மீது ரஷ்யா நடத்திய தாக்குதலை போர்க்குற்றம் என உக்ரைனிய ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி குற்றம் சாட்டியுள்ளார். இந்நிலையில் மனிதாபிமான அமைப்பான சர்வதேச செஞ்சிலுவை சங்கம் ரஷ்யா நடத்திய இந்த செல் தாக்குதலில் பொதுமக்கள் யாரும் பாதிக்கப்படவில்லை என தெரிவித்துள்ளது. மேலும் செஞ்சிலுவை சங்க குழுக்கள் இன்னும் டொனட்ஸ்க் பிராந்தியத்தில் தொடர்ந்து இருப்பதாகவும் ஊழியர்களின் வாகனங்கள் செஞ்சிலுவை சங்க சின்னத்துடன் தெளிவாக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளது.
தொடர்ந்து ஆதரவு நாடுகளிடம் இருந்து பெற்றுக்கொண்ட ஆயுதங்களை போரில் ரஷ்யாவிற்கு எதிராக மிக சிறப்பாக உக்ரைன் பயன்படுத்தி வருவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்து வருகின்றன. இதன்படி நீண்ட தூர ஏவுகணைகளுடன் உக்ரைன் போர் உத்தியை மாற்ற திட்டமிட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தொடர்ந்து நடைபெற்று வரும் போரில் உக்ரைன் தனது போர் உத்தியை குறிப்பிடத்தக்க அளவில் மாற்றி ரஷ்யாவின் உட்புற பகுதிகளை நீண்ட தூர ஏவுகணைகளால் தாக்க திட்டமிட்டுள்ளது. இந்த மூலோபாய மாற்றம் நேட்டோவின் முக்கிய உறுப்பு நாடான பிரித்தானியா ஸ்டார்ம் ஷேடோ ஏவுகணையை பயன்படுத்தி ரஷ்ய பகுதிகளை தாக்க உக்ரைனுக்கு அனுமதி அளித்ததை தொடர்ந்து ஏற்படுகிறது. இதுவரை உக்ரைனின் ஏவுகணை தாக்குதல்கள் அதன் எல்லைக்கு உட்பட்ட பகுதியை ஆக்கிரமித்துள்ள ரஷ்ய படைகளை குறிவைத்தும் அதன் சொந்த எல்லைக்குள் மட்டுப்படுத்தப்பட்டும் வைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் பிரித்தானியா அளித்துள்ள இந்த அனுமதி மாஸ்கோவின் சிவப்பு கோடுகளை தள்ளிவிட்டு போரை மேலும் தீவிரப்படுத்தலாம். இது சாத்தியமான தீவிரமயமாக்கலுக்கு பதிலளிக்கும் விதமாக ரஷ்யா இந்த மாத தொடக்கத்தில் போரில் மேற்கு நாடுகளின் அதிகரித்து வரும் ஈடுபாட்டை முக்கிய காரணமாக குறிப்பிட்டு அதன் அணு ஆயுத கொள்கையை திருத்த திட்டமிட்டுள்ளதாக அறிவித்தது. இந்த வளர்ச்சி ரஷ்ய ஏவுகணை தாக்குதல்களும் உக்ரைன் ட்ரோன் தாக்குதல்களும் அதிகரித்துள்ள நிலையில் வருகிறது. ரஷ்யா பகுதிக்குள் மேற்கத்திய ஆயுதங்களை பயன்படுத்துவதில் கட்டுப்பாடுகள் இருந்தாலும் ஸ்டார்ம் ஷேடோ ஏவுகணையை பயன்படுத்த உக்ரைனை அனுமதிக்கும் பிரித்தானியாவின் முடிவு இந்த கட்டுப்பாடுகளை தளர்த்துவதை குறிக்கலாம். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.